சரிங்களா? ஒன்றாம் என்ன ஆதிக்கம் கொண்ட கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்கும் வழிகாட்டி. சரிங்களா? தினமும் காலையில் வந்து சூ காலையில் நம்ம விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரிய பகவானை வச்சு தான். ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா முதல் கிரகம்.
சொல்கிறோம் அவரை
அதோட காம்பினேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு டேட் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பருக்குரியது.
அவரை பிடிக்காது. இதெல்லாம் கூட்டி
ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்கோபத்தை வந்து பத்தொம்பதாம் தேதியில் பிறந்தவங்க வந்து குறைச்சிக்கிறது நல்லது.
ஒரு அடுத்தது வந்து.
எண் கணிதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாம் நம்பரும் அந்த எட்டாம் நம்பருக்கான கிழமை சனீஸ்வர பகவான். இது ரெண்டும் சேர்ந்து வர நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆதிக்கம் நிறை நிறைந்து இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனி.
என்னுடைய மாணவர் திரு கோகுலராமன் அவர்கள் ஒன்றாம் பாவத்தின் சூட்சுமம் என்ற தலைப்பில் சிறிது நேரம் உரையாற்றுவார். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றாம் எண்ணின் சூட்சுமங்கள். சரிங்களா? ஒன்றாம் எண்ண ஆதிக்கம் கொண்ட கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்கும் வழிகாட்டி. சரிங்களா? தினமும் காலையில் வந்து சூ காலையில் நம்ம விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரிய பகவானை வச்சு தான் சொல்கிறோம். அவரை வருகைக்கு நம்ம நைட்டே வந்து உத்தரவிட்டுறோம். அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக விடியணும் அப்படின்னு நினச்சி தான் எல்லோரும் படுக்கிறோம். காலையில் அவரை நினச்சி தான் எல்லா செயலும் தொடங்குறோம். நவகிரகத்தில் நாயகரே சூரிய பகவான் தான். சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் மு முதன்மையாக நம்ம வணங்குற தெய்வம் சூரிய பகவான். அவருக்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா அதிதேவதைன்னு சொல்கிறதெல்லாம் சிவபெருமான். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா முதல் கிரகம். அதோட காம்பினேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு டேட் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பருக்குரியது. இதெல்லாம் கூட்டி பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஆதிக்கம் வரும். சூரியனாவே வந்து வழிகாட்டி. இப்போ ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்களாம் எப்படி இருப்பாங்க பார்த்திங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு வழிகாட்டுறவங்களாம் இருப்பாங்க. அதே மாதிரி சூரியனை வந்து கோவக்காரன்னு சொல்லுவாங்க. எதனால் கோவக்காரன் அப்படின்னா தனக்கு பட்டதை வந்து அப்படியே சொல்லிடுவார், வெளிப்படையாக பேசுவார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கள வந்து ஒரு சில பேருக்கு தான் அவருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. அதனால் நண்பர்கள் எண்ணிக்கையும் அவருக்கு குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? செலக்டடாக ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதுக்கான முழு முயற்சியும் எடுக்கிறவர் ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்க. சரிங்களா? பத்தாம் தேதியில் பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்று ஜீரோ கணக்கு. சரிங்களா? ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. தடங்கள் வந்துருச்சு அப்படின்னா அப்படியே அதை நிறுத்திடுவாங்க. சரிங்களா? அடுத்த முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒன்றாம் நம்பர்காரர்கள் என்ன பண்ணணும்னா அந்த வேலையை எப்படியாவது முடிச்சே ஆகணும். பல வேலை இருந்தாலையும் அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் அந்த வேலைக்கான சிந்தனை மட்டும்தான் அவர் கூட ஓடிட்டுருக்கும். மற்ற வேலையை எப்படி செய்கிறாருன்றே தெரியாது. அந்த ஒரு வேலை நான் த எடுத்த வேலையை முடிக்கிற வரைக்கும் அது முடியாது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் ஒரு படமே பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த படத்தை பார்த்து முடிக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற எந்த வேலையும் அவருக்கு முழுமையாக ஓடாது. சரிங்களா? இதுதான் ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் நம்பர், பத்தொம்பதில் ஒன்று ஒன்பது ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர்ன்றது செவ்வாயோட ஆதிக்கம். சூரியனும் செவ்வாய். சரிங்களா? ரெண்டுமே வேகமான கிரகம், ரெண்டுமே ஆவேசமான கிரகம். சரிங்களா? போர் படைக்கு உகந்ததெல்லாம் செவ்வாய். இல்லை வந்து முன்கோபம் அதிகமாக கொண்டது செவ்வாய். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை பார்த்து தப்புன்னா அந்த இடத்துல தப்புன்னு சொல்லிடுவார். அதனால் நிறைய பேருக்கு அவரை பிடிக்காது. ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்கோபத்தை வந்து பத்தொன்பதாம் தேதியில் பிறந்தவங்க வந்து குறைச்சிக்கிறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ரெண்டு எட்டு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி, அது இல்லாமல் சனிக்கிழமை. எந்த ஒரு எண்கணிதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாம் நம்பரும் அந்த எட்டாம் நம்பருக்கான கிழமை சனீஸ்வர பகவான். இது ரெண்டும் சேர்ந்து வர நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆதிக்கம் நிறை நிறைந்து இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானை பற்றி நிறையா பேர் பேசணும். அதேமாதிரி தொழிலை பற்றி நிறையா பேர் பேசணும். தொழிலுக்கான காரகன் சனீஸ்வர பகவான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எட்டாம் நம்பருக்கான ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுலேயும் சூரிய பகவான் அடங்கியிருக்காரு. சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து அலைச்சலை கொடுக்கும். ஐயா சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலோட்டமாக பார்க்கும்போது எல்லோரும் அலைச்சல் கஷ்டம் கொடுக்குறேன்னாங்க. ஆனால் அதில் ஒளிஞ்சு மறைஞ்சு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நன்மை தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு அலைச்சலை கொடுக்கும். அது பத்தொன்பதாம் தேதியில் வந்து பிறந்தவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா காதல் வந்து அதிகமாக வரும். அது வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகிறது வந்து ஈஸியாக ஆகிடும். அதான் இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காதல் வந்தாலும் அது நிறைய தடங்கள் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா டேட்டு நம்ம நல்லபடியாக எடுத்துக்கணும். இதில் உணவு பழக்கம்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பரில் பிறந்து ஒன்றாம் நம்பர் ஆதிக்கம் காம்பினேஷன் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் அவங்க செய்கிறாங்க. ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ட்ராவல் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிறைய ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துக்காங்க. இது அனுபவத்தில் பார்த்தது. ஒரு முக்கியமான வேலை செய்கிறாங்க, அது சிந்தனை பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா தண்ணி, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் அவங்க பக்கத்தில் எப்பயுமே இருக்கணும். அது அதை வச்சு தான் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க இது பார்த்த வரைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தியானம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். தியானம், ஆன்மீகம், யோகா, இது ஆன்மீகத்தை தேடி போயிருப்பாங்க. மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது நல்ல விஷயந்தான். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்த உடனே ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறாரு அப்படின்னா இல்லைன்னு சொல்கிறதில்ல, பண்ணிடுறாங்க. ஆனால் அது பண்ணுறது மூலிமா யார் உதவி பெற்றாங்களோ அவங்க மூலியமே இவங்களுக்கு வந்து திருப்பி ஆபத்து ஏற்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எச்சரிக்கையாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயம் செஞ்சாலையும் தனக்கு அதில் வந்து லாப நஷ்டம் இருக்கான்றதை பார்த்து நம்மளுக்கு பாதிப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்து பண்ணுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா சூரியனாவே வழிகாட்டி. சரிங்களா? ஜோதிடத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டுறோம். எல்லா கிரகமும் ரொம்ப முக்கியம், சூரியன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அரசாங்கம், அரசியல் இதெல்லாம் வந்து சூரியனோட ஆதிக்கம் நிறைந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவர் ட்ராவல் பண்ணுறதுல வந்து அதில் ட்ராவல் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தென்றல் காற்றுன்னு சொல்லுவோம். க இளங்காற்று காலையில் கிடைக்கும். ஆனால் ட்ராவல் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை, மலை சார்ந்த இடம், அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே இருக்கிற கோயில், சிவன் கோயில், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ரொம்ப மைண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவல் போயிட்டு வர்றது, மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்க வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் குறைஞ்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா மதிய உச்சி வேலை பூஜையாவது கலந்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக வந்து ஒரு மாற்றம் நடக்குது. இது அனுபவத்தில் கண்டது. சரிங்களா? ஒன்றாம் நம்பர் வந்து எண்ணியலில் ரொம்ப முக்கியம். முடிஞ்சவளோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணும் போது அடுத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது நல்லது, தனக்கு பாதிக்காமல் ஹெல்ப் பண்ணுங்கள். சரிங்களா? வாய்ப்பளித்த சதீஷ்குமார் ஐயாக்கும் யோக வாராகி சக்தி பீடத்துக்கும் ரொம்ப நன்றி.
மாணவன் ச கோகுல்ராமனுக்கு சுந்தரவேலு ஐயா அவர்கள் மரியாதை செய்வார்கள்.